வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாத சுவாமிக்கு அரோகரா. நம்மையெல்லாம் படியேற்றும் பழனிமலை ஆண்டவருக்கு அரோகரா. அருணகிரிநாத பெருமான் துதி. அருவமொரு நான்காகி உருவமொரு நான்காகி அரை இரண்டும் அருவியுள உருவரும் ஒன்றாகி முத்திரமும் வழுத்த ஒண்ணா பெருவெளிக்கும் அப்பாலாய் உள்ள பொருள் இதனவே பெரிதும் சேயோன் ஒருவனையே புகழ்ந்த அருள் அருணகிரி சேவடிப்போது உளத்துள் வைப்பாம். அந்தாதி இல்லா இறைவனுக்கு அந்தாதி அன்றுரைத்தும் நந்தா வகுப்பலங்காரம் அவர்க்கே நனிபுனைந்தும் முந்து ஆதரவில் அவன் புகழ் பூதியும் முற்றுஞ் சொன்ன எந்தாய் அருணகிரிநாத என்னை நீ என்றருளே. விருப்புடன் உபயசரண மென்மலரை வேண்டுவார் வேண்டுவதளிக்கும் பொதுப்புகழ் தோறும் நின்றருள் ஒருவன் புகழினை அகநெக புகன்று கருப்புகுதாத கதிதனைக் காட்டும் கலையுணர் புலவர்கள் திலகம் திருப்புகழ் அருணகிரி யமதடிகள் திருவடி குருவடி வாமே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எம் குருநாதன் திருவடிகள் போற்றி போற்றி.